Welcome to Birds World in Knowledge Lumine YouTube channel. Now we are going to see the albatross bird. Albatross பறவைகளின் அதிசயமான பறவை பற்றிய உண்மைகள், உண்மை தகவல்கள். ஆல்பட்ராஸ் எந்த பறவையிலும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய இறக்கைகளை கொண்ட ஒரு அதிசயம். ஆல்பட்ராஸ் ஒரே ஒரு மடலில் பல மைல்கள் கடற்க கடற்கரைக்கு செல்லக்கூடிய அதிசய பறவை ஆல்பட்ராஸ் பறவை. இவை கணிக்க முடியாத அளவிற்கு அறுபது வயதிற்கு மேல் வாழக்கூடிய அற்புத பறவை ஆல்பட்ராஸ் பறவைகள். வாழ்நாள் முழுவதும் இணைந்து வாழும் பறவைகள் ஆல்பட்ராஸ் தன்னுடைய வாழ்நாளில் எண்பது சதவீதம் வாழ்நாட்களை கடலிலேயே செலவிடும் பிரமிப்பூட்டும் பறவை ஆல்பட்ராஸ். எந்த பறவையிலும் இல்லாத அளவிற்கு மிக நீண்ட அடைகாக்கும் காலத்தை கொண்டுள்ள அதிசய பறவை ஆல்பட்ராஸ் பறவைகள். எந்த பறவையிலும் இல்லாத அளவுக்கு மிக நீண்ட அடைகாக்கும் காலத்தை கொண்டுள்ள அற்புத பறவைகள், ஆனந்த பறவைகள் ஆல்பட்ராஸ். நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் துரதிர்ஷ்டம் இரண்டிற்கும் அடையாளம் போன பறவைகள் ஆல்பட்ராஸ் பறவைகள். Every year June nineteen, June பதினைந்தாம் தேதி வேர்ல்டு ஆல்பட்ராஸ் டே, உலக ஆல்பட்ராஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. அதனை பற்றி இப்போ ஜூன் மாதம் அப்பொழுது நாம் வந்து ஆல்பட்ராஸ் பற்றிய சுவாரஸ்யமான உண்மை தகவல்களை காணப்போகிறோம். First one, the bird with the largest wingspan is albatross. எந்த பறவையிலும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய இறக்கைகளை கொண்டுள்ள அதிசய பறவை ஆல்பட்ராஸ். ஆல்பட்ராஸ் பறவைகள் மிகவும் பிரபலமானவை. அவற்றின் நம்ப முடியாத இறக்கை இடைவெளிகளுக்குத்தான். மேலும் wandering albatross ஒரு நுனியிலிருந்து மற்றொரு நுனி வரை எட்டு முதல் பதினோரு அடி வரை இறக்கை இடைவெளியை அளவிட முடியும் அளவிற்கு அதிசய பறவைகள். நம்ம இப்போது இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும் அந்த பறவை பறக்கும்போது அதனுடைய இறக்கை எந்த அளவுக்கு விரிவடைந்து வருகிறது என்று. எனவே முழு வீடியோவையும் தவறாமல் காணுங்கள். மேலும் ஒன்று, ஆல்பட்ராஸ் பறவைகள் ஒரே ஒரு மடலில் பல மைல்கள் கடற்கரைக்கு செல்ல கடந்து செல்லும் அதிசய பறவையாகும். இவை கடல் காற்றில் சவாரி செய்வதன் மூலம் இந்த குறிப்பிடத்தக்க சாதனை நிகழ்த்தப்படுகிறது. ஆல்பட்ராஸ்கள் தங்களுடைய வாழ்நாட்களில் கடற்கரையில் வானத்தை நோக்கிய இழுவைகளை பிடித்து அவற்றை எடுத்துச் செல்கின்றன. மேலும் இவற்றின் இறக்கைகள் முழுமையாக நீட்டியவுடன் அவை அவற்றை இடத்தில் பூட்டும் ஒரு தசைநார் கொண்டிருக்கும். எனவே அவற்றை நீட்டி வைத்திருக்கும் எந்த சக்தியும் செலவிடப்படுவதில்லை. உலகில் வாழும் எந்த பறக்கும் உயிரினமும் அதன் இறக்கைகளை அடிக்காமல் ஒரு ஆல்பட்ராஸ் பயணிக்கும் தூரத்தை ஈடு செய்ய முடியாது. ஆனால் ஆல்பட்ராஸ் பறவைகள் ஒரே ஒரு இறக்கை மடலில் பல மைல் தூரம் கிலோமீட்டர்களை கடந்து செல்லும் அதிசயமாகும். ஆல்பட்ராஸ் பறவைகள் வாழ்நாள் முழுவதுமே இணைந்தே வாழ்கின்றன.
ஆல்பட்ராஸ் எனப்படும் இந்த அற்புதமான பறவைகள் ஒரு சடங்கு நடனத்தை பயன்படுத்தி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கின்றன. ஒரு முறை தங்கள் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தால் அவை இறக்கும் வரை ஒன்றாகவே இருக்கும் ஒரு அதிசய பறவைகள். அதாவது இன்று மனிதர்கள் கூட ஜோடி சேர்ந்து விட்டால் பிரிந்து செல்கிறார்கள். ஆனால் இந்த ஆல்பட்ராஸ் படைகள் ஜோடிகள் ஐம்பது ஆண்டுகள் அல்லது அதற்கு மேலும் உறவுகளை உருவாக்க முடியும். அது எவ்வாறு காதல் என்று தோன்றினாலும் ஆல்பட்ராஸ் கண்டிப்பாக ஒருதார மனம் கொண்டவை அல்ல. பிரியாத பறவைகள், வாழ்நாள் முழுவதும் இணை சேர்ந்தே வாழும் பறவைகள். ஆல்பட்ராஸ் பறவைகள் அறுபது வயதுக்கு மேல் வாழக்கூடியவை. ஒரு அதிசயம், உங்களால் நம்ப முடியுமா? இன்றைக்கு மனிதன் கூட நோய்வாய்ப்பட்டு பிரிந்து விடுகிற உயிரிழந்து விடுகிறான். ஆனால் ஆல்பட்ராஸ் பறவைகள் அறுபது வயதிற்கு மேல் உறுதியாக உயிர் வாழ்கின்றன. Albatross its age of sixty to eight sixty three to eighty. ஆல்பட்ராஸ்கள் அறுபதுகளில் கூட உயிர் வாழ்ந்ததாக இன்று வரலாறுகள் உள்ளன. எழுபது வயது வரை கூட உயிர் வாழ்ந்ததாக அறியப்படுகிறது. இப்பொழுதும் அறுபத்தி மூன்று வயதான ஒரு பறவை இன்னும் முட்டையிட்டு குஞ்சுகளை வளர்த்து வருவதைக் கண்டு நாம் மட்டுமில்லை, விஞ்ஞானிகள் திகைத்து போனார்கள். இது மாபெரும் அதிசயம்தான். கேட்கும் உங்களுக்கும் அதிசயமாக இருக்கும். இந்த ஆல்பட்ராஸ் பறவைகள் தங்களுடைய வாழ்நாளில் எண்பது சதவீதம் கடலேயே செலவிடுகின்றன. It spend the life time eighty percent in the sea sea life. Albatross பறவைகள் தங்கள் குஞ்சுகளை இனப்பெருக்கம் செய்வதற்கும் பராமரிப்பதற்கும் மட்டுமே நிலத்திற்கு வருகின்றன. இதனால் அவற்றை பார்ப்பது மிகவும் அரிதான ஒன்று. கூடு கட்டும் போதும் கூட இந்த ஆல்பட்ராஸ் பறவைகள் அவை தொலைதூர தீவுகளை தேர்ந்தெடுக்கின்றன. ஒரு சில காலனிகள் அமைந்துள்ளதை வைத்தே தான் விஞ்ஞானிகளும் அதனை கண்டுள்ளனர். மேலும் பார்வையிடும்போது அனைவருக்குமே அது விருந்தாகவும் சிறப்பாக ஒன்றாகவும் அமையும். ஆல்பட்ராஸ் பறவைகள் மற்றொன்று ஒரு நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் துரதிர்ஷ்டம் இரண்டிற்கும் அடையாளம் பேர் போன பறவையாகும். மாலுமிகளுக்கு ஆல்பட்ராஸை சுற்றி பல கட்டுரைகள் உள்ளன. ஆல்பட்ராஸ் பறவைகள் சுடுவது, கொல்வது மற்றும் சாப்பிடுவது துரதிருஷ்டத்தை தரும் என்று கூறப்படுகிறது. கடலில் ஆய்வு செய்பவர்களுக்கு மெனுவில் ஆல்பட்ராஸ் பெரும்பாலுமே இருந்தது. ஆல்பட்ராஸ் பறவைகள் தலைக்கு மேல் ஒரு பறப்பை பார்ப்பது தொலைந்து போன மாலுமியின் ஆன்மா அவர்களுக்கு பாதுகாக்க அல்லது கப்பலின் பாய்மரங்களுக்கு தேவையான காற்றை கொண்டு வர அங்கே இருப்பதற்காக குறியால குறிக்கலாம். ஆனால் அது ஒருவரின் உடனடி மரணம் அல்லது வரவிருக்கும் புயலை குறிக்கலாம் என்ற ஒரு சிறப்பு கட்டுரைகளும் உண்டு.
ஆல்பட்ராஸ் பறவைகள் எந்த பறவையிலும் இல்லாத அளவுக்கு மிக மிக நீண்ட நாட்கள், நீண்ட காலம் அடைகாலத்தை அடைகாக்கும் பொறுமை கொண்ட ஒரு பறவை இனமாகும். உப்பு அவர்களின் இரத்த ஓட்டத்தின் வழியாக பயணித்து பின்னர் அவர்களின் கண்களுக்கு மேலே உள்ள சிறப்பு சுரப்பி வழியாக வெளியேற்றப்படுகிறது. ஒரு அதிசயமாகும். எந்த பறவையிலும் இல்லாத அளவுக்கு அவை மிக நீண்ட அடைகாக்கும் காலத்தை கொண்டுள்ள அதிசய பறவை. உங்களுக்கு தெரியுமா, ஆல்பட்ராஸ் ஒவ்வொரு இரண்டு வருடங்களுக்கும் ஒரு முறை மட்டுமே முட்டையிடும் அதிசய பறவை. மேலும் அந்த முட்டையை எந்த பறவையிலும் இல்லாத அளவுக்கு நீண்ட அடைகாக்கும் காலத்தை கொண்டுள்ளன. ஆணும் பெண்ணும் மாறி மாறி தங்கள் குஞ்சுகளுக்கு உணவளித்து தங்களை பராமரிக்கும் அளவுக்கு பெரிதாக ஆகும் வரை பராமரிக்கும் அற்புதமான அதிசய பறவை இனங்களாகும் ஆல்பட்ராஸ் பறவை இனங்கள். ஆல்பட்ராஸ் பறவைகளின் இறக்கை நீளம் மூன்று மீட்டர் மற்றும் அதன் உடல் நிறை எட்டு முதல் பன்னிரண்டு கிலோகிராம் வரையாகும். ஆல்பட்ராஸ் பறவைகளின் மற்றொரு சுவாரஸ்யம், பெரும்பாலானவை பாலியல் முதிர்ச்சி அடைய பத்து ஆண்டுகள் ஆகும். ஆல்பட்ராஸ் பறவைகளின் மற்றொரு தனித்துவம், உணவு தேடும்போது இனப்பெருக்கத்தின் போதும் கூட ஆல்பட்ராஸ் பறவைகள் அதிக தூரம் செல்கின்றன. பெரும்பாலான இனங்கள் உணவு தேடும் எல்லைகள் ஆயிரக்கணக்கான சதுர கிலோமீட்டர்களை ஆகும். இவை கடலையே முழுமையாக சுற்றி வரும் ஒரு அதிசய பறவை. ஆல்பட்ராஸ்கள் மிகப்பெரியது அலைந்து திரியும் ஆல்பட்ராஸ். அது டியோமெடியா எக்ஸசன்ஸ் எனப்படும் துணை வெப்பமண்டலத்திலிருந்து அண்டார்டிக் நீர் வரை பத்து முதல் இருபது நாட்களில் இந்த பத்தாயிரம் கிலோமீட்டர் வரை பயணிக்கிறது. தட்டையான புல்வெளியில் தளர்வான காலனிகளின் இனப்பெருக்கம் செய்ய நவம்பரில் இது வரும். இதன் கண்கவர் காட்சிகளுக்கு நிறைய இடமளிக்கும் அதிசய அழகான பறவை. இந்த பறவைகள் பெரும்பாலும் டிசம்பரில் முட்டையிடுகிறது, ஏப்ரல் மாதத்தில் குஞ்சு பொரிக்கிறது மற்றும் குளிர்காலம் முழுவதும் மீன், கணவாய் மீன் மற்றும் கேரியன் போன்ற உணவுகளில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் வளர்க்கப்படுகின்றன. வெற்றிகரமான பெற்றோர்கள் ஒரு வருடம் விடுமுறை எடுத்துக்கொண்டு தெற்கு பெருங்கடலை சுற்றியுள்ள உணவுப் பகுதிகளுக்கு இடம்பெயர்கின்றன. இந்த பறவைகள் இனப்பெருக்க காலத்திற்கு அதிகமாக பெரும்பாலும் வெளியிடங்களிலேயே செல்கின்றன. இனங்கள் நீண்ட தூரம் இடம்பெயர்கின்றன. அலைந்து திரியும் மற்றும் சாம்பல் தலை கொண்ட ஆல்பட்ராஸ்கள் தெற்கு பெருங்கடலை சுற்றி பயணிக்கும். கடலில் இருக்கும்போது பறவை ஒரே நாளில் ஆயிரம் கிலோமீட்டர் பயணம் செய்யும் அதிசயம். ஒரு சாம்பல் தலை கொண்ட ஆல்பட்ராஸ் வெறும் நாற்பத்தி ஆறு நாட்களில் அண்டார்டிகாவை சுற்றி வந்ததாக நம்முடைய வரலாறுகளில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஆல்பட்ராஸ் இனங்களில் இனப்பெருக்கம் செய்யும் நான்கு இனங்களில் பல விதங்கள் உண்டு. தெற்கு அரைக்கோளத்தின் மூன்று இனங்களையும் குறிக்கும். ஆனால் ஒரே ஒரு இனம் கருப்பு புருவம் கொண்ட ஆல்பட்ராஸ். இந்த வகை ஆல்பட்ராஸ்கள் ஆண்டுதோறும் இனப்பெருக்கம் செய்கின்றன. மலைப்பகுதியில் பெரிய காலனிகளில் நிகழ்கிறது. முட்டையிடுவதிலிருந்து குஞ்சு பொரிப்பதற்கு ஐந்து முதல் ஐந்து புள்ளி ஐந்து மாதங்கள், அதாவது ஐந்தரை மாதங்கள் ஆகும், ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மந்த்ஸ். அதன் குஞ்சு முக்கியமாக கிரில் மற்றும் குறைந்த அளவிற்கு மீன் மற்றும் ஸ்குவிட் உணவை உண்கிறது. இது முக்கியமாக தெற்கு ஜார்ஜியா மற்றும் தெற்கு ஒர்க்னி தீவுகளைச் சுற்றியுள்ள அலமாரி நீரிலிருந்து பெறப்படுகிறது. இனப்பெருக்கத்திற்கு பிறகு பறவைகள் தென்னாப்பிரிக்க நீர்நிலைகளுக்கே இடம்பெயர்கின்றன. இந்த பறவைகளின் நெருங்கிய உறவினராக கருதப்படுபவை சாம்பல் தலை கொண்ட ஆல்பட்ராஸ் ஆகும். செங்குத்தான கடற்கரை சரிவுகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இனப்பெருக்கம் செய்யும் இந்த அதிசய பறவை ஆகும். இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இனப்பெருக்கம் செய்கிறது மற்றும் பாறைகளின் தனியாகவோ அல்லது மிகச்சிறிய குழுக்களாகவோ இனப்பெருக்கம் செய்கிறது. இந்த இரண்டு இனங்களும் முக்கியமாக ஸ்குவிட் மற்றும் கிரில் ஆகியவற்றை உண்கின்றன.
All the viewers, thank you for வாட்சிங் till the end of the Knowledge Lumine YouTube channel. இன்றைய பதிவில் ஆல்பட்ராஸ் பறவைகள் பற்றி பார்த்தோம். இன்று நாம் பார்த்த தகவல்கள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் இது தொடர்பான ஏதேனும் கேள்விகள் இருந்தால் கீழே கமெண்ட் செய்யுங்கள். பை யுவர்ஸ் இளங்கோ ஜீவிதா. மேலும் இது போன்ற தொடர்ந்து பல்வேறான உயிரினங்களின் தகவல் காண்பதற்கு நாலேஜ் லுமின் அறிவொளி யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் தலைப்பின் பல்வேறான பறவைகள் உயிரினங்களின் தகவல் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து தகவல்களையும் காணுங்கள். நாலேஜ் லுமினில் பதிவிடக்கூடிய அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் லுமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். வேறொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.